வதே கோபாதேசி மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயை நம. கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரோம் கேட்டிலையோ பெய்ப்பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய். கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன், ஏற்கனவே பார்த்தோம். வலியன் குருவிகள் நம்ம ரங்க கோபுரத்தில் பறந்து வரப்போகிறதுன்னு காமிச்சோம், நிறையா குருவிகள்னு. அதிகாலை பொழுதுல இதை பார்க்கலாமாம். கீசு கீசுன்றெங்கும்னு அப்படி வசதியாக பேசுறது. இது எங்கே கொண்டு போகிறேன்னா, பரத்வாஜர் ஆசிரமம், ராமன் வனவாசத்துக்கு போயின்னு இருக்கான். அதனால எல் ஊர் ஜனங்கள் அத்தனை பேரும் வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டா. என்னென்னா, ராமனை காட்டுக்கு போகாதே, எங்களோட இரு, யார் சொன்னா என்ன, நாங்கள் உன்னை வெளியே அனுப்ப மாட்டோம் அப்படின்னு ஊர் ஜனங்கள் எல்லாம் வந்துடுத்து. இன்றைக்கும் போய் பார்த்தா அயோத்திக்கு பக்கத்தில் வசதியாக நந்தி கிராமம் இருக்குது. அந்த இடத்துல போனோம்னா ஊருக்கு பக்கத்தில் தான், அருகாமையில் தான், ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அங்கே போய் தங்கியிருக்காவ. அதுக்குள்ளேயே அங்கே காடு ஆரம்பிச்சிருது. அந்த வழியில் போய் தங்குறா. இன்னைக்கு போய் பார்த்தா தெரியும், ரொம்ப வசதியாக இன்னுக்கும் வனாந்தரமாகவே இருக்குது அந்த இடங்கள்லாம். அந்த மாதிரி கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் ஆனைச்சாத்தன்னு குறி பேசுறது. இங்கே பரத்வாஜ ஆசிரமத்தில் எல்லாரும் ராமன் வந்திருக்கான், ராமன் வந்திருக்கான், ராமன் வந்திருக்கான். ராமன்னா ராமகன் ரெண்டு எழுத்து, ரா மா ரெண்டு எழுத்து. இதுல வந்து ராங்கிறது நாராயணன்டேந்து எடுத்துட்டது, சரியா போச்சா? மாங்கிறது மகாலட்சுமி முதல் எழுத்துலேருந்து எடுத்துட்டது. அதனால இரண்டும் சேர்ந்தது. அதனால தான் இதுல ஸ்ரீராமான்னு இங்க எங்கேயும் சொல்ல மாட்டார். ராம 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 ராமன் தியானம் பண்ணணும் இல்லையா? அப்பேற்பட்ட வசதியான திருநாமம் இது. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து அந்த ஆட்சியர்லாம் மத்த கடைஞ்சின்னு இருக்கா. அப்படி மத்து கடையச்சே என்னன்னா, அச்சு தாலி ஆமத்தாலின்னு ரெண்டு தாலிகள், தாலிகள்ல நிறையா இருக்கு, சரியா போச்சா? அவாவா வகைக்கு நுண்ணு. இது தவிர அச்சு தாலி ஆமத்தாலின்னு உருட்டு உருண்டையா இருக்கும். இன்னைக்கும் திருவேங்கடமுடையான தர்மபத்னி இருக்காளே வசதியா, அவ உற்சவத்திலலாம் சேவிங்கோ. கார்த்திகை மாதம் உற்சவம் அவளுக்கு, கார்த்திகை பஞ்சமியில் தீர்த்தவாரி நம்ம வசதியா தியானத்தை இன்னைக்கு கொடுக்குறா. அந்த மகாலட்சுமி தாயார் பத்மாவதி, வசதியான பேர் பத்மாவதின்னு. கருடவாகனத்துலேருந்து எல்லா வாகனத்துலையும் எழுந்துடலாம். அவளை மார்பில் பார்த்தேன்னா தெரியும், விதவிதமான தாலிகள், உருண்டையாக இருக்கும், சப்பையாக இருக்கும், பட்டையாக இருக்கும், வரிசையாக தாலிகள் நிறைய போட்டுன்னு இருக்கா. தாயார் சேர்த்துன்னு இருக்கா. எல்லா தாயாருக்குமே உண்டு, அவளுக்கு நிறையா உண்டு. ஏன்னா தெலுங்கு தேசத்தை சேர்ந்தவ அவ. அதனால காசும் பிறப்பும் கலகலப்ப கை பத்து அதெல்லாம் உன்னோடு ஒன்று உரசர் தான். வா குனியச்சே அந்த சத்தம் கேட்கறதே எழுந்துக்கலையாடி அம்மா. இந்த கோபியர் எழுப்புறானம். வாசனருங்குழாட்சியர், இந்த வாசனாதி திரவியங்கள்லாம் தடவின்னு இருக்கா, நன்னா கூந்தல் வளரணுங்கிறதுக்காக. அது தடவிண்டு அப்படியே ஊறின்னு இருக்கா. என்ன ஊறுறா, என்ன ஊறுதுன்னா அந்த வாசனைகள்லாம் அப்படியே வெளியே வருது. அந்த வாசனை உனக்கு தெரியலையா?
மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ? தயிர் கடையிறாரே அந்த சத்தம் கேட்கலையாடி. இத்தனை விதமான காரியங்கள்லாம் சொல்ற. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி மாடி நீ தான் எங்களுக்கு தலைவி, நீ வந்து கொடுத்தேன்னா இந்த உற்சவம் நல்லா பூர்த்தியாகும், விரதம் பூர்த்தியாகும் அப்படின்னு அவள் பிரார்த்திக்கிறாளாம். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோன்னு கேசிங்கிற அசுரனை ஜெயிச்சான் கேசவன். இவன் என்ன குதிரை முகத்துல வந்தான், அதனால அஞ்சிலேருந்து ஹயக்ரீவன். சரியா? கேசன் கேசவன் கேசவன் கேசவன்னா ஹயக்ரீவன் முகத்தை உடையவன் அர்த்தம். சரியா? அந்த அசுரன் வந்து அப்படிதான் குதிரை முகத்தோட வந்தான். அதனால அதே குதிரை அவனை வந்து அதில் தான் வரம் வாங்கிட்டு இருக்கான். என் முகத்தோடையே இருக்கும், என்ன மாதிரியே இருக்கணும் எல்லா விதத்திலையும் அப்படின்னு. சரியா பச்சா? அதனால பெருமாள் அப்படியே அந்த வடிவை கொண்டு வந்து அவனை சம்ஹாரம் பண்ணானாம். கேசவனை பாட்டோம் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, அந்த எம்பெருமான கேசவனை பாடுறதுக்கு ஓடி வா அப்படின்னு கூப்பிடுறாளாம். ஏன்னா ஒரு என்றைக்குமே ஒருத்தருக்கு ஒரு வசதியான நல்ல செய்தி சொன்னோன்னா அவன் ஆ அப்படியா ஜெயிச்சாச்சா, நம்மளும் கிரிக்கெட் ஸ்கோர் கேட்டுட்டே இருப்போம். சரியா போச்சா? ஓ இப்போ நன்னா டேர்ன் அப் வந்திருக்கு, எல்லாம் நன்னா விளையாண்டுன்னு இருக்கா அப்படிங்குச்சே நமக்கு ஓ அப்போ உடனே டிவி ஆன் பண்ணுறது எப்படி பாரு, ஐயோ போயிடுத்து ஏற்கனவே நாலு ஃபோர் போயிடுத்தே விட்டுட்டோமே, அப்பவும் பார்த்தா அவுட் ஆகிடுவோம், அவ்வளோதான், பொசுக்கு திருப்பி ஆஃப் பண்ணிடுவோம் இல்லையா? இது எல் எனக்கு தெரிஞ்சது கிரிக்கெட்டு இல்லையா? நிறையா ஹாக்கி இருக்குது, அதை தான் ரசிக்கிறவா, டென்னிஸ் இருக்குது, ஆண் உசுரை கொடுத்து ரசிக்கிறவாலாம் இருக்கா, ஃபுட்பால் இருக்குது, எல்லாமே வசதி விளையாட்டுகள் எல்லாமே ஆரோக்கியமானது, கட்டாயம் கடைபிடியுங்கள். கேசவனை பாடம் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திருவேலோரம்பாவே மாதிரி கதவை திரடி அப்படிங்கிறார். ஆஹா பாகவதில் காக்க வச்சுட்டேனே, நான் அந்த மாதிரி பெண்ணு இல்லை, எல்லாரும் வாங்கோங்கிற. இங்கே என்னன்னா வேதம் என்று என்கிற சாகரத்தை கடைஞ்சு அதுலேருந்து அமுச அஷ்டாட்சரம் துவயம் சர்மஸ்லோகங்கிற மந்திரத்தெல்லாம் ஆச்சாரியன் உபதேசம் பண்ணுவார். அந்த ஆச்சாரிய ஸ்தானத்துல நாயக பெண் பிள்ளாய், அதனால்தான் அவரை அவரை வசதியாக கூப்பிடணுமா. அம்மாடி என்னை எப்படியான்னு காப்பாத்துன்னு ஆச்சாரியன்ட்ட பிரார்த்திக்கணும். பிரார்த்திச்சுட்டா தான் கிடைக்கும் நிறையா. ஆச்சாரியனா கிருப பண்றது வேற, நாம் அர்த்தித்து தான் பரநியாசம் என்கிற வசதியான ஸ்திதியை அடைய வேண்டுமா. அதுதான் இங்க காமிச்சு தரா தாயார். நாராயண நாராயண.